வணக்கம், VAISHNAVI ஆயில்ஸ்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி என் கையில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு ஒரிஜினலாக கிடைக்காத ஒரு விஷயம் என் கையில் இருக்குது. என்னென்னா பசு நெய். நான் சிவசூர்யா, VAISHNAVI ஆயில்ஸோட ஓனரு. ஸோ நாங்கள் 3.5 வருஷத்துக்கு மேலே செக்கு ஆயில்ஸில் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் ஒரிஜினலாக அத்தன்டிக்காக நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ எங்கள் கஸ்டமர்ஸ்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, அடுத்து ஏதாவது ப்ராடக்ட்ஸ் நீங்கள் கொண்டு வாங்க, ஆயிலோட நிப்பாட்டாதீங்கன்னு சொல்கிறனால எங்களோட அடுத்த மூவ் பார்த்தீங்கன்னா பசு நெய். ஸோ நெய் வந்து எப்படின்னா, நாங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் லொக்கேட் ஆகிருக்கோம். ஸோ இங்கே பக்கத்தில் இருக்க கிராமங்களில் போய் வெண்ணெய் கலெக்ட் பண்ணி, ஸோ அந்த வெண்ணெயிலேருந்து நாங்கள் வீட்டிலையே தேவைக்கேற்ப அப்பப்போ 20 கிலோ 30 கிலோ கிடைக்கிறப்போ நாங்கள் வீட்டிலேயே நெய்யை காய்ச்சி நாங்கள் கஸ்டமர்ஸுக்கு இங்கே சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது ஆன்லைனில் கொண்டு வரக்காக தான் இந்த முயற்சி. ஸோ ஆன்லைன்லேயும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அவ்வளோ அத்தன்டிக்காக ஒரிஜினல் டேஸ்ட்டில் இருக்கும். அதாவது நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் என்ன ஆயில்ஸு எந்த டேஸ்ட்டில் யூஸ் பண்ணியிருப்பாங்களோ அதே டேஸ்ட்டில் ஆயில்ஸும் சரி நெய்யும் சரி நம்ம அவ்வளோ ஒரிஜினலாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ தேவைப்படுறாங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு நல்ல குவாலிட்டியான ஆயிலை மிஸ் பண்ணிடாதீங்க, நெய்யும் சரி மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ நாங்கள் பியூராக கொடுத்துட்ருக்கோம். Thank you.